துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு இது நாள் வரையில உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருந்து அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. இந்த வாரத்தின் ஆரம்பத்துல சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று நான்காம் இடங்களை இரண்டாம் இடத்துல ஆரம்பித்து நான்காம் இடம் வரை அவர் பிரயாணம் பண்ணி கடக்க போறார். அப்போ தனபாவகம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல அதை தன காரகன் உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நல்ல ஆட்சி பலத்தோட அமர போறார். அப்போ அந்த செவ்வாய்க்கு வந்து குருவுடைய பார்வையும் கிடைக்கும் போது எதிர்பாராத தன வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த வாரத்துல குடும்பத்துல பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும், ஆடை ஆபரண சேர்க்கைங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வந்து வீட்டுக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றிக் கொள்ளுக்கு மீறியே உங்களுக்கு வந்து நிறைய பண வருமானம்ங்கிறது இருக்கும். அதாவது ஒரு சொத்துக்கள் மூலமாக எனக்கு ஒரு வருமானம் வரணும், இல்லை ஒரு சொத்துக்காக நான் வந்து ஒரு பணத்தை வந்து நான் அதுல இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா அது எல்லாமே நீங்க பண்ணலாம். அடுத்ததாக குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டு நான்கு நான்கு ஆறாம் இடங்களுக்கு படுறது. அப்ப ஆறுல ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், அவருக்கு திரிகோணத்துல தான் குரு உட்கார்றார். தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல உட்கார்றார். அப்போ ஆறாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை படும் பொழுது உங்களுடைய உழைப்பு வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சேவை செய்யக்கூடிய அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அடுத்தவங்களை அன்றாடம் சந்தித்து பேசி அவங்களுடைய ஒரு இன்ட்ராக்ஷன்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை செய்யும் இடத்திலும் சரி, நீங்க தொழில் செய்யற இடத்திலும் சரி, உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க வந்து ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இயங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தாலும் நான்காம் இடத்திற்கு குரு பார்வை படும் பொழுது அது சீராகும். ஆனால் கொஞ்சம் நீங்க வந்து ஆரோக்கியத்துல கவனமாகவும் இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, அந்த நேரத்திற்கு காலம் தப்பாமல் உணவு உண்பது அப்படிங்கிறத கொஞ்சம் சீர் பண்ணி கொண்டு வேண்டிய காலகட்டம். பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கணவன் மனைவி கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், உங்களுடைய பார்ட்னர் அவங்க ரொம்ப ஒரு பிடிவாத போக்கோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ரொம்ப ஒரு மாதிரி அக்ரெசிவா மாறுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். நீயா நானா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி இல்லாம இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு வந்து மனோதைரியம் வந்து ஓரளவு நீங்க ஒரு தைரியமான ஒரு முயற்சிகள் மூலமாக அடுத்தடுத்து உங்களுடைய வேலைகளை எடுத்துக்கொண்டு நீங்க செய்வீங்க. நல்ல புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க நல்ல விதமாக உபயோகப்படுத்திப்பீங்க. குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா படிக்கும். ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகள் இத்தனை நாள் ரொம்ப ஒரு தொய்வான நிலையில இருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பா அவங்களுடைய இதெல்லாம் படிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாகவும் இது அமைகிறது. இந்த வாரத்துல துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் வந்து முருகன் வழிபாடு அப்படிங்கிறத நீங்க எடுத்து பண்ணும்போது மனக்குறைகள் அகன்று குடும்பத்தில் இன்பம் நிலவும்.